தடையும் விடையும்.
இந்த வகுப்பை கவனித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து 3, தலைப்பு வேலை வாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள். முதலாவதாக இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொஸ்டினில் நம்ம முன்னாடி அதை மொத்தமாக படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன், அதில் வந்து நம்ம ஒரு அனலைசிங் மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது வந்து மிக எளிதாக அமையும். அது எப்படி பிரிச்சிருக்காங்க, மொத்தம் 20 கொஸ்டின் நம்ம புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அனலைசிங் வந்து இதில் நம்ம பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா எந்தெந்த ஹெட்டிங் கீழே இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 பிரிவாக நம்ம பிரிச்சுக்கலாம். முதலாவதாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வேலையின்மையினுடைய வகைகளை பற்றி ஒரு 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்தது நவீன பொருளியல் கோட்பாடுகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா தொன்மை பொருளியல் கோட்பாடுகள். இந்த 3 வகையாக தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை எப்படி வந்து பிரிச்சிருக்கிறாங்க, என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்றத நம்ம முதல்ல வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் படித்து நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்கவும் முடியும். அதை நம்ம வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த அனலைசிங் வந்து நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ நம்ம முதல்ல என்ன என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இதில் ஃபர்ஸ்ட் வந்து சரியான விடையை தேர்வு செய்க அந்த கொஸ்டினுக்கு போயிடலாம். இது வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். இதில் வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக கொடுக்கப்பட்டிருக்கு. மல்டிபிள் சாய்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும், ஒரு கொஸ்டின் கீழே 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நம்ம ஒன்றை சூஸ் பண்ண போகிறோம். எப்போவுமே படிக்கும்போது ஒரு ஸ்மால் டிப்பு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஸ்டினை படித்து அதுக்கான ஆன்சர் மட்டும் அதோட சேர்த்து படிச்சிங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகாது, நமக்கு வந்து அந்த கொஸ்டின் வந்து குழப்பம் இல்லாமல் நமக்கு மனதில் வந்து பதியும். அதனால நம்ம என்ன பண்ணணும், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நம்ம போகலாம். நடப்பு கூலி விகிதத்தில் வேலை செய்ய விரும்புகிற ஒவ்வொருவரும் பணியில் இருந்தால் அது முழு வேலை வாய்ப்பு எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை செய்ய விரும்பு எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுன்னா அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட், அதாவது முழு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக அமைப்பு சார் வேலையின்மையின் இயல்பு. அமைப்பு சார் வேலையின்மை அப்படின்னா என்னது? It is structural unemployment. Structural அப்படின்றது என்னது? நம்மளுடைய சேஞ்சஸ், அமைப்பு சார் நம்மளுடைய கண்ட்ரியில் வந்து there is many changes happens, நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா usage of mobile phones are higher, நம்ம அதிகமாக இந்த மொபைல் ஃபோன்களை பயன்படுத்துகிறோம். அது எதனுடைய தேவையை குறைத்தது? நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டேப் ரெக்கார்டர் அதை இப்போ நம்ம பயன்படுத்துறது இல்லை, கேமராஸ் அதையும் நம்ம இப்போ பயன்படுத்துறது இல்லை. அப்போது அதனுடைய தேவை வந்து குறையுது. அப்போ என்ன ஆகும், அந்த பொருட்களுக்கான தேவை குறையுதுனால அந்த பொருட்களினுடைய உற்பத்தியில் ஈடுபட்ட எல்லா லேபர்ஸ், அதாவது உழைப்பாளர்கள், அவங்க வந்து வேலையை இழந்திருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம என்ன வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், அமைப்பு சார் வேலையின்மை. இது எந்த சமுதாயத்தில் நடைபெறும் அப்படின்றது தான் இங்கே கேள்வி. அப்போ நம்ம ஈஸியாக நம்ம எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா இயங்கும் சமுதாயம். ஏன்னா when there is changes happens, எப்போ அங்கே ஒரு சேஞ்ச் நடைபெறுதோ அப்போ தான் அங்கே இந்த வேலையின்மை நடைபெறும். அப்போ நம்ம ஈஸியாக நம்ம எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம், இயங்கும் சமுதாயம் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக மறைமுக வேலையின்மை. ஸோ மறைமுக வேலையின்மை அப்படின்றது என்னது? எப்பவுமே ஒரு கொஸ்டினை படிக்கும்போது பிளாங்காக அதை மெமரைஸ் பண்ணுறதை விட்டுட்டு what is that question represent, அது என்ன சொல்ல வருது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்காமல் இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கரெக்டாக தான் டிக் பண்ணுவீங்க. ஏன்னா அதை புரிஞ்சிக்காமல் படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினில் கண்டிப்பாக நமக்கு வந்து குழப்பம் ஏற்படும். ஸோ அதனால கொஸ்டினை படிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மறைமுக வேலையின்மை அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட். இது எங்கே அதிகமாக நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் விவசாயத்தில் அதிகமாக நடைபெறுது. அதாவது தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய, தேவை அதிகமான உழைப்பாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு வேலையில் ஈடுபடுறாங்க. இப்போ 20 பேர் செய்ய வேண்டிய வேலையில் 50 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா மீதம் இருக்கிற அந்த 30 பேருடைய உற்பத்தி திறன் குறைந்தாலும் அதிகமானாலும் அது உற்பத்தியை வந்து பாதிக்கவே செய்யாது. ஸோ அதனால தான் இதை வந்து என்ன பேரில் சொல்கிறாங்க அப்படின்னா மறைமுக வேலையின்மை. அவங்களுக்கு வேலை இல்லாததுனால ஏதோ ஒரு வேலை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், மறைமுக வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால தான் அந்த மறைமுக வேலையின்மையில் இருக்கக்கூடிய உழைப்பாளர்களினுடைய இறுதி நிலை உற்பத்தி திறன் எவ்வாறாக இருக்கும், கண்டிப்பாக அது பூஜ்ஜியமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம், அது பூஜ்ஜியம் அப்படின்னு. அடுத்து நம்ம போக போகிற கேள்வியை பார்த்தீங்கன்னா இந்த தொன்மை பொருளாதார கோட்பாடுகளை பற்றினது. ஸோ இந்த தொன்மை பொருளாதார கோட்பாட்டில் பிரதான இயல்பு ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 3 ஹெட்டிங்காக அனலைஸ் பண்ணோம். அதில் ரெண்டாவது நம்ம என்ன பார்த்துருக்கோம், தொன்மை பொருளியல் கோட்பாடுகள் அப்படின்றத பார்த்தோம். ஸோ அந்த தொன்மை பொருளியல் கோட்பாடுகளினுடைய பிரதான இயல்பு அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தோம், பொருளாதாரம் எப்பொழுதும் சமநிலையில் இருக்கும். ஸோ இதுதான் அவங்களுடைய வாதமாக இருந்தது. யாருடைய வாதமாக? பொருளியல் வல்லுநர்கள், தொன்மை பொருளியல் வல்லுநர்களுடைய வாதமாக இருந்தது. ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஜேபி சே யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஜேபி சே யாரு? இவரும் வந்து ஒரு தொன்மை பொருளியல் அறிஞர். ஸோ அடுத்ததாக வேலை வாய்ப்பு மற்றும் தொன்மை கோட்பாட்டின் மைய கருத்து. ஜேபி சே நம்ம ஒரு விதி சொன்னார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த விதி என்ன விதி? அங்காடி விதி. அதுதான் இதற்கான பதில். ஸோ அங்காடி விதி அப்படின்றது என்னது? சந்தையின் விதி. ஸோ அந்த சந்தை விதி என்ன சொல்லு வருது? அளிப்பு அதன் தேவையை தானே தீர்மானித்து கொள்ளும் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது இந்த தொன்மை கோட்பாடு எந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஸோ இந்த நம்ம சொன்ன மாதிரி சமநிலை வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறது. இவங்க வந்து என்ன சொல்லலை, அங்கே வந்து சமநிலையற்ற தன்மையே வராது. எப்போவுமே அந்த வரவு செலவு திட்டம், அதாவது அந்த பட்ஜெட் வந்து பேலன்ஸ்டு பட்ஜெட்டை தான் இருக்கும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? இந்த கிளாசிக்கல் எக்கானமிஸ்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம என்ன சொல்கிறோம், இதை சமநிலை வரவு செலவு திட்டம். அதை தான் வந்து யார் ஆதரித்தாங்க? இந்த தொன்மை கோட்பாடு வல்லுநர்கள் வந்து ஆதரித்தாங்க. அடுத்தது இந்த தொன்மை கோட்பாட்டின்படி வட்டி வீதம் எதற்கான வெகுமதி அப்படின்னு சொன்னாங்க? சேமிப்புக்கான வட்டி விகிதம், அதாவது வந்து வெகுமதி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சேமிப்பு அப்படின்றது என்னது? இப்போ நம்ம எல்லாம் வந்து சேவ் பண்ணுவோம். எதுக்காக சேவ் பண்ணுறோம்? நம்மளோட சேவிங்ஸ் எல்லாம் டெபாசிட் பண்ணுறோம் பேங்க்ல கொண்டு போய். எதுக்காக பண்ணுவோம்? இப்போ வட்டி வீதம் அதிகமாக ஆக ஆக என்ன பண்ணுவாங்க? மக்களுடைய சேமிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து தொன்மை பொருளியல் வல்லுநர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட்டி வீதம் சேமிப்புக்கான வெகுமதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் எப்படி வந்து விலை வந்து இயங்குது அப்படின்றது யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஜேபிசே அப்படின்றவரும் தொன்மை பொருளியல் வல்லுநர்களும் என்ன சொல்லியிருக்காங்க விலையை பற்றி அப்படின்னு சொன்னாங்கன்னா, தானியங்கும் விலை கருவி. தானியங்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? Automatic price mechanism. Price வந்து யாருமே இன்டர்ஃபியர் பண்ண வேண்டாம். The price will be changed according to the society's nature, அந்த எக்கனாமிக் நேச்சர், அந்த எக்கனாமியில் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விலை வந்து தன்னைத்தானே நிர்ணயித்து கொள்ளும், தானே இயங்கும் அப்படின்றது தான் யாருடைய கருத்தாக இருந்தது? தொன்மை பொருளியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருந்தது. அதனால தான் இதை என்ன விலை கருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், தானியங்கும் விலை கருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தொன்மை பொருளாதார கோட்பாடுகளும் ஜேபிசே சொன்ன விதியும் அவருடைய கருத்துக்களும் இந்த 9 கொஸ்டின் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக பார்க்க போகிறது கீன்ஸனுடைய கோட்பாடு, அதாவது நவீன பொருளாதார கோட்பாடுகளை இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கீன்ஸின் கூற்றுப்படி வேலையின்மை என்பது எதற்காக வேலையின்மை ஏற்படுது அப்படின்னு கீன்ஸ் சொல்லியிருக்காரு. முதல்ல இம்பார்ட்டன்ட் அவருடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம், விளைவு தேவை, அதாவது எஃபெக்டிவ் டிமாண்ட். இப்போ எஃபெக்டிவ் டிமாண்ட் ஒரு எக்கானமியில் வந்து குறைவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே வந்து என்ன ஆகும், வேலையின்மையும் அதிகரிக்கும். எஃபெக்டிவ் டிமாண்ட் அதிகரிச்சதுன்னா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீன்ஸ் சொல்கிறாரு. ஸோ அதனால இந்த வேலையின்மை எதனால நடைபெறுது, இந்த விளைவு தேவை பற்றாக்குறையினால் நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த பொருளாதார கோட்பாட்டில், இந்த நவீன பொருளாதார கோட்பாட்டின் வளர்ச்சியில யாருடைய கோட்பாடு ஒரு திருப்பு முனையா அமைந்தது? நம்ம இந்த லெசன்ல அவரை தான் நம்ம இம்பார்ட்டண்டாக படிக்கிறோம். யாரோட கோட்பாடு? JM Keynes. So அவருடைய கோட்பாடு தான் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்தது கீன்ஸினுடைய கருத்துப்படி முதலாளித்துவ பொருளாதார அமைப்பில் எப்படிப்பட்ட வேலையின்மை காணப்படுகிறது? இங்க முதலாளித்துவம் அப்படின்னாலே நமக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வரணும், that is capitalistic economy. இந்த கேபிட்டலிஸ்டிக் எக்கானமியில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா always it has profit motive, அதாவது இதற்கு லாப நோக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ லாப நோக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து என்ன டெக்னாலஜி யூஸ்வலாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் இன்டென்சிவ் டெக்னாலஜி, அதாவது மூலதன செறிவு தொழில்நுட்பத்தை அதிகமாக அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அங்கே வந்து என்ன ஆகும், லேபருக்கு வந்து குறைவான எண்ணிக்கை தேவைப்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே வேலை வாய்ப்பு வந்து என்னவா இருக்கும், குறைவாக இருக்கும். அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு மற்றும் வருவாய் பற்றிய கீன்ஸின் கோட்பாட்டின்படி அடிப்படை கருத்துரு என்னது? அடிப்படை கருத்துரு, இப்போ அந்த வேலை வாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடு அப்படின்னாலே கீன்ஸ் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர வேண்டியது விளைவு தேவை. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, எஃபெக்டிவ் டிமாண்ட் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது கீன்ஸனுடைய வாதம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொகு தேவை. நம்ம சொன்னோம் இல்லையா அக்ரிகேட் டிமாண்ட், ஏற்கனவே சொல்லும்போது அந்த விளைவு தேவையோட சேர்த்து தொகு தேவை, தொகு அளிப்பு, அதுதான் அடுத்த ரெண்டு கொஸ்டினாக இங்கே நம்ம பார்க்க போகிறோம். தொகு தேவையினுடைய கூறு, அதனுடைய காம்பனன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஃபார்முலாவை சொன்னேன், C plus I plus G plus X minus M. இப்போ கொடுத்துருக்கிறது அரசு செலவு மட்டும், அதாவது கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர். ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம எளிதாக அதில் மார்க் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மொத்த அளிப்பு. மொத்த அளிப்பு அப்படின்றது என்னது, அதாவது அக்ரிகேட் சப்ளை எதற்கு சமமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா C plus S plus T plus RF. C அப்படின்றது என்னது, நம்மளுடைய நுகர்வு செலவு அப்படின்னு சொல்லலாம். எஸ்ன்றது தனியாருடைய சேமிப்பு அப்படின்னு சொல்கிறோம். டி அப்படின்னா என்னது, வரி வசூல், அதுவும் நிகர வரி வசூல். வரி வசூல்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், யார் வரியை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, யார் வரியை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட். கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, they are collecting the taxes from the public. இப்போ அவங்க கலெக்ட் பண்ண அமௌண்ட்டை அப்படியே வச்சுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு, அவங்களும் வந்து மக்களுக்காக செலவு செய்கிறாங்க. ஸோ அந்த மக்களுக்காக என்னெல்லாம் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்று செலுத்துதல்கள் அப்படின்னு, அதாவது டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ், உதவி தொகைகள் கொடுக்குறாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடியது தான் நிகர வரி வசூல். அதுதான் நம்ம இங்கே இந்த லெட்டர் டி வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அடுத்ததாக RF அப்படின்னா இப்போ தனிநபர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ இல்லை நண்பர்களோ வெளிநாட்டில் வேலை செஞ்சால் அவங்களுக்கு வந்து உதவி தொகைகள் கொடுக்கலாம். ஸோ அந்த உதவி தொகைகள் நிவாரண தொகை அப்படின்ற பேரில், அதாவது RF relief fund அப்படின்ற பேரில் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இதனுடைய formula, C plus S plus T plus RF அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்தது தலையீடா கொள்கைக்கு பதிலாக கீன்ஸினுடைய கோட்பாடு எதை எடுத்திருக்காங்க, அரசின் தலையீடின்மையை எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கு தெரியும். தொன்மை பொருளாதார வல்லுநர்கள் எதை பேஸ் பண்ணி இருந்தது அவங்களோட கோட்பாடு, லேசஸ் ஃபேர். லேசஸ் ஃபேர் அப்படின்னா என்னது, தலையிடா கொள்கை, அரசு வந்து தலையிடக்கூடாது, பொருளாதாரம் தன்னைத்தானே இயக்கிக் கொள்ளும் அப்படின்றது அவங்களுடைய வாதம். அதாவது லேசஸ் ஃபேர் பாலிசி அவங்க வச்சுருந்தாங்க, நோ ஸ்டேட் இன்டர்வென்ஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த கொஸ்டினை தான் இதில் வந்து பார்க்குறோம் நம்ம. அடுத்தது கீன்ஸின் வேலை வாய்ப்பு மற்றும் வருவாய் கோட்பாட்டில் என்ன வந்து மந்த நிலைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த குறைந்த அளவு மொத்த தேவை, அதாவது உற்பத்தி திறன் ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவு மொத்த தேவை இருப்பது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எதுக்காக இந்த வருவாய் கோட்பாட்டில் வந்து மந்த நிலைக்கு காரணமாக இருப்பது அந்த அக்ரிகேட் டிமாண்ட். தேவை அதிகமாக இருந்தாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், செட்டில் ஆகிடும். அங்கே வந்து கண்டிப்பாக அதனுடைய அளிப்பை அதுவே நிர்ணயித்து கொள்ளும் அப்படின்றது யார் சொன்ன கருத்து? JM Keynes அப்படின்றவர் சொன்ன கருத்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் எந்த சமநிலையை எடுத்திருக்கிறார், எந்த கால சமநிலையை? இப்போ கீன்ஸினுடைய கோட்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த சமநிலையை பொறுத்து அமையும்னா குறுகிய கால சமநிலை, அதாவது ஷார்ட் ரன் ஈக்விலிபிரியம். அப்போ ஆப்போசிட்டாக நம்மளுடைய தொன்மை பொருளியல் வல்லுநர்கள் என்ன சொன்னாங்க? நீண்ட கால சமநிலை. ஸோ அப்போ இவங்களுக்கு கீன்ஸுக்கு என்ன இருக்குது, அதே மாதிரி நம்ம JB சே நம்ம கிளாசிக்கல் எக்கானமிஸ்டுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணியும் படிச்சுக்கிட்டோம்னா மறக்காமல் இருக்கும். அடுத்த கொஸ்டின் வந்து கீன்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீன்ஸினுடைய கோட்பாட்டில் பணத்திற்கான தேவையையும் பணத்தினுடைய அளிப்பையும் நிர்ணயிப்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருன்னா வட்டி வீதம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பணம் வாங்குறவங்க இன்வெஸ்ட் பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் யோசிப்பாங்க, ஓகே நம்ம இன்னும் போஸ்ட்போன் பண்ணலாம், ஏன்னா இப்போ வட்டி வீதம் வந்து அதிகமாக இருக்குது, வட்டி வீதம் குறைஞ்சா அவங்க லோன் வந்து எடுத்து என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த தேவையும் அளிப்பும் எதை பொறுத்து இருக்குது, பணத்திற்கான தேவையும் அளிப்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி வீதத்தை பொறுத்து இருக்குது அப்படின்னு யார் சொன்னது? JM Keynes வந்து சொன்னார். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் நம்ம இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் இடையே சமநிலையை கொண்டு வருவது என்னது அப்படின்னா வட்டியின் நெகிழ்வு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நம்ம சேமிக்கிறோமோ அதுதான் முதலீடாக மாறப்போகுது. S is equal to I அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது இரண்டிற்கும் சமநிலையை கொண்டு வருவது எதனுடைய நெகிழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டியினுடைய நெகிழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் ஒரு 21 மார்க்ஸ் வந்து ஆஸ் it is book பேக்கில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதை எப்படி படித்தா மறக்காமல் இருக்கும் அப்படின்ற ஒரு டிப்பும் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு 3 ஹெட்டிங்கில் போட்டு நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மறக்கவே செய்யாது. ஏன்னா அவங்களோட பேர் எடுத்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ அதுதான் இங்கே கேள்விகளாக கேட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இந்த 1 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதே மெத்தடில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நம்மளால் நம்ம என்ன பண்ண முடியும், நல்ல ஆன்சர்ஸை வந்து எழுத முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த செஷனில் 2 மதிப்பெண் வினாக்கள். ஸோ இந்த 2 மதிப்பெண் வினாக்களில் என்னென்ன கேள்விகள் பார்க்கலாம் அப்படின்றத பார்க்குறோம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, முழு வேலை வாய்ப்பு வரையறு. முழு வேலை வாய்ப்பு அப்படின்னா என்னது? Full employment. So அந்த கொஸ்டினை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அங்கே வந்து full employment, the employment will be கம்ப்ளீட், அதாவது மொத்தமாக வந்து வேலை வாய்ப்பு முழுமையாக இருக்குது அப்படின்றது தான் இந்த கேள்வி. ஆனால் இங்கே வரையறு அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால லேர்னர் அப்படின்றவர் இதை வந்து இதனுடைய இலக்கணத்தை சொல்லியிருக்கார். அதை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ லேர்னரின் கூற்றுப்படி முழு வேலைவாய்ப்பு நிலை என்பது கூலியும் விலையும் எந்த வேலை நிலையில் மாறி மாறி அதிகரிக்கின்றதோ அங்கு முழு வேலைவாய்ப்பு நிலவுகிறது என்கிறார். ஸோ என்ன சொல்றாரு இவர் முழு வேலைவாய்ப்பு பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலியும் விலையும், அதாவது கூலி அப்படின்றது லேபர் வாங்கக்கூடிய அந்த வேஜஸ், அதுவும் விலையும், ஸோ எந்த அளவுக்கு வந்து விலை வந்து ப்ரைஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூலியும் விலையும் எந்த வேலை நிலையில், எந்த மாதிரியான அந்த வேலை நிலையில மாறி மாறி அதிகரிக்கின்றதோ, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, ஒன் ஆஃப்டர் the other வந்து இன்க்ரீஸ் ஆகிறத தான் என்னன்னு சொல்றாரு இவர், முழு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து இந்த லேர்னருடைய definition for full employment. So அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து ஊரக வேலையின்மையின் முக்கிய இயல்பு யாது? ஸோ ஊரக வேலையின்மை, நம்ம ஊரக அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு என்ன வந்துடணும், இந்த கிராமப்புறம் ஞாபகம் வரணும். ஸோ ரூரல் எக்கானமியை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்கே முக்கியமாக என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம்தான் பிரதான வேலை. ஸோ விவசாயம் அப்படின்றது என்னது? அக்ரிகல்ச்சர். ஸோ அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, முக்கியமாக வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரே துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம்தான். ஸோ அங்கே விவசாயம் எதை வந்து டிபெண்ட் ஆகிருக்கு, எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மான்சூன். ஸோ மான்சூன் அப்படின்றது என்னது? பருவத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் விவசாயத்தில் வேலை இருக்கும். அப்போ என்ன ஆகும், அங்கே கண்டிப்பாக என்ன வேலையின்மை நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பருவ கால வேலையின்மை. ஒரு சீசனில் அரிசி விளைவிப்பாங்க, ஒரு சீசனில் வெஜிடபிள்ஸ் இருக்கும், இல்லை ஒரு சீசனில் வேறு ஏதாவது க்ராப் வந்து அவங்க போடுவாங்க. அப்போ என்ன நடைபெறுது, ஒரு சீசனில் வந்து ஒன்றுமே போட மாட்டாங்க, நிலம் வந்து எம்டியாக விடப்படும். அப்போ என்ன ஆகும், அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்காது. அப்போ ஒவ்வொரு பருவத்துக்கும் வேலை வாய்ப்பும் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ அந்த பருவகால வேலையின்மை எங்கே நிலவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நிலவுது. அதுதான் வந்து முக்கிய இயல்பாக ஒன்று பார்க்குறோம். அடுத்ததாக நம்ம ஒன் வேர்ட் ஆன்சரில் டிஸ்கஸ் பண்ணோம். என்ன பண்ணோம், மறைமுக வேலையின்மை. ஸோ இந்த மறைமுக வேலையின்மை அப்படின்றது என்ன, தேவைக்கு அதிகமானோர் வேலை செய்வது. அதாவது 20 பேர் செய்கிற இடத்துல 50 பேர் போய் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அது மறைமுக வேலையின்மை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ரெண்டும் தான் நம்ம வந்து முக்கியமான இயல்பு. எதனுடைய இயல்பு? ஊரக வேலையின்மையின் முக்கிய இயல்பாக நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து பருவகால வேலையின்மை, அடுத்தது பார்த்திங்கன்னா மறைமுக வேலையின்மை. அடுத்தது நம்ம இந்த கிராமப்புறங்களை என்னவும் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையின்மையையும் பார்க்குறோம், குறைவான வேலையின்மையையும் பார்க்குறோம். அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட், அண்டர் எம்ப்ளாய்மெண்ட், இப்படியும் வந்து நம்ம நிறைய மக்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் நிறைய இடத்துல ரூரல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மைக்ரேட் ஆகி அர்பன் ஏரியாஸ்க்கு பீப்புள் வர்றதுக்கு ரீசன் வந்து because there is lot of under employment, unemployment, seasonal unemployment, disguised unemployment. So இதெல்லாம் இருக்கிறது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. அதுதான் இந்த ஊரக வேலையின்மையின் முக்கிய இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ நம்மளுக்கு அந்த சுச்சுவேஷனை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் 2 மதிப்பெண் ஈஸியாக இந்த கொஸ்டினில் வாங்கிடலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்பாடில்லா வேலையின்மை பற்றி சிறு குறிப்பு வரைக. உடன்பாடில்லா வேலையின்மை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட். ஸோ என்ன இது இந்த ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றத, உழைப்பாளர்களின் தேவை மற்றும் அளிப்பில் சமநிலையற்ற தன்மை. அதாவது தேவை நம்ம அதிகமாக உழைப்பாளர்கள் தேவைப்படும் போது அங்கே வந்து அளிப்பு குறைவாக இருக்கும். இல்லை உழைப்பாளர்கள் வந்து தேவையே இல்லாதப்போ அளிப்பு வந்து என்ன இருக்கும், அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேவையிலையும் அளிப்பிலையும் நம்மளுக்கு சமநிலையற்ற தன்மை இருப்பதுனால தான் அங்கே வந்து உடன்பாடில்லா வேலையின்மை இல்லை பிறழ்ச்சி வேலையின்மை அப்படின்னு இன்னொரு பேர் சொல்லுவாங்க இதுக்கு. இது ஒன் ஆஃப் the reason. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்க மாட்டாங்க. இப்போ இன்னொரு மாநிலத்திலேயோ இல்லை இன்னொரு கண்ட்ரிலேயோ வேலை கிடைச்சிது அப்படின்னா அவங்க வந்து போக தயாராக இருக்க மாட்டாங்க. ஸோ அது இடம் பெயராமை, அது ஒன் ஆஃப் the reason. அடுத்தது பார்த்தீங்கன்னா திறமை பற்றாக்குறை. அவங்களுக்கு வந்து அந்த கேப்பபிள் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங்கோ அதுக்கேற்ற நாலேஜோ அவங்க இல்லாமல் இருந்தாலும். அடுத்தது இயந்திரங்களில் வந்து பழுது ஏற்படுதல், அப்போ அந்த டெம்பரவரி அங்கே என்ன இருக்கும், அங்கே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்களின் பற்றாக்குறை. மூலப்பொருட்கள் வந்து பற்றாக்குறையாக இருப்பதனாலையும் அங்கே வந்து என்ன வரும் அப்படின்றாங்க, இந்த உடன்பாடில்லா வேலையின்மை நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு இதுவும் எது ஆட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையை இப்போ இழந்துட்டு புதிய வேலை தேடுற வரைக்கும் அவங்க வந்து அன்எம்ப்ளாய்டாக இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த உழைப்பாளர்களும் இந்த உடன்பாடில்லா வேலையின்மையில் சேர்க்கப்படுவார்கள். ஸோ இந்த 3 பாயிண்ட் வந்து நம்ம எதில் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பாடில்லா வேலையின்மை அப்படின்ற ஹெட்டிங் கீழே நம்ம பார்க்குறோம். ஸோ தேவை அளிப்பில் சமநிலையற்ற தன்மை, இந்த ஹிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்லியிருக்கோம், தேவை அளிப்பில் சமநிலையற்ற தன்மை. இரண்டாவதாக உழைப்பாளர்கள் இடம்பெயராமல் இருக்கிறது, திறமை பற்றாக்குறையாக இருக்கிறது, இயந்திரங்களில் பழுது ஏற்படுதல், மூலப்பொருட்களினுடைய பற்றாக்குறை, இந்த காரணங்களாலேயும் இந்த உடன்பாடில்லா வேலையின்மை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை இழந்துட்டு புதிய வேலை தேடுபவர்கள், அவங்களும் வந்து இந்த உடன்பாடில்லா வேலையின்மையில சேர்க்கப்படுவர். இது எல்லாமே வந்து எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடன்பாடில்லா வேலையின்மை அப்படின்றது என்னது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதுள்ள சூழலில் ஆள் குறைப்பிற்கான காரணம். ஸோ ஆள் குறைப்பு ஏன் வந்து இப்போ வந்து லேபர்ஸை வந்து லேபர் ரிட்ரென்ச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஏன் வந்து ஆள் குறைப்பு நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா மூலதன செறிவு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மூலதன செறிவு அப்படின்னா கேபிட்டல் இன்டென்சிவ் டெக்னாலஜி. அப்போ வந்து நிறைய machines, equipments they are using instead of labours. அப்போ என்ன ஆகுது? அப்போ லேபருக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகரிக்குது. அதை தான் வந்து இந்த இதில் வந்து பார்க்குறோம், இந்த கொஸ்டினில் பார்க்குறோம். ஸோ குறைந்த எண்ணிக்கையில் உழைப்பாளர்கள் வந்து தேவைப்படுவார்கள். எப்பொழுது அதிகமான மெஷினரிஸ் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மூலதன செறிவு தொழில்நுட்பத்தில் நமக்கு குறைந்த அளவு தான் வந்து இந்த லேபர்ஸ் வந்து தேவைப்படுகிறாங்க. அடுத்தது புதியன கண்டுபிடித்தலும் புதிய கருத்துக்களும், அதாவது நியூ இன்வென்ஷன்ஸ் அண்ட் இன்னோவேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதன் மூலமாகவும் என்ன நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும். ஆனால் அது instead of creating more jobs என்ன நடக்குது? இந்த உழைப்பை சேமிக்கின்ற புதிய தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள் வேலை வாய்ப்பின்மையை அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லேபர் சேவிங் டிவைசஸ், ஒரு மெஷின் வந்து 100 பேர் செய்கிற வேலையை ஒரே மெஷின் வந்து செஞ்சிரும். அப்போ என்ன ஆகுது? அந்த 100 பேருக்கான வேலை வாய்ப்பு வந்து தடைப்படுது. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்குறைப்பு நடவடிக்கை வந்து நடைபெறுது. ஸோ இது எதனால் நடைபெறுது? ஹின்ஸாக பார்த்தோம் அப்படின்னா மூலதன செறிவு தொழில்நுட்பம் ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா புதிய கண்டுபிடிப்புகள், அடுத்தது புதிய கருத்துக்கள். இதன் மூலமாகவும் என்ன நடைபெறுது? நிறைய வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து நடக்கிறதுனால லேபர்னுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது, வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடியது. அடுத்தது உழைப்பை சேமிக்கின்ற புதிய கண்டுபிடிப்புகள். இது எல்லாமே எதற்கு காரணமாக இருக்கிறது? ஆள் குறைப்பிற்கான காரணமாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய ஆன்சர். இந்த 3 ஹின்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எழுதுனாலே நமக்கு 2 மதிப்பெண்கள் ஈஸியாக இதில் வாங்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின், சே விதியின் எடுகோள்களை பட்டியலிடுக. சே ஜேபி சே அப்படின்றவருடைய எடுகோள்கள். எடுகோள்கள் அப்படின்னா என்ன? சர்டன் கண்டிஷன்ஸ், அசம்ஷன்ஸ் அப்படின்றத அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அசம்ஷன்ஸ் வந்து என்ன விதி அவர் உருவாக்குன அந்த வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாட்டுக்கான எந்த விதிகள் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்ன விதிகள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். முதலாவதாக தனி வாங்குவோரோ விற்பவரோ அல்லது உள்ளீடோ பொருளின் விலையை மாற்ற முடியாது. அதாவது தனி நபர்கள் வந்து என்ன பண்ண முடியாது, அவங்கள விற்பவர்களாக இருக்கட்டும், they may be a buyer or seller or raw material, எதுவாக இருந்தாலும் அதனால் என்ன மாறாது அப்படின்றாரு, விலையை மாற்ற முடியாது. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா முழு வேலை நிலை. நம்ம பொருளாதார தொன்மை பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு ஒன் வேர்ட் ஆன்சர் பார்க்கும்போதே நம்ம பார்த்தோம் என்ன சொல்லியிருக்காங்க, முழு வேலை நிலை, அங்கே வந்து ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய முக்கியமான கருத்தாக இருந்தது. ஸோ முழு வேலை நிலை நிலவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக பார்த்தோம்னா அவங்களுடைய சுய விருப்பத்தினால தான் அவங்க வந்து உந்தப்படுகிறார்கள். யாரு? மக்கள். ஸோ அவங்களுடைய சுய விருப்பங்கள் மூலமாக தான் செயல்படுறதுனால அந்த விருப்பங்கள் தான் எதை நிர்ணயிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முடிவுகளை நிர்ணயிக்கின்றது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உழைப்பு மற்றும் பண்டங்களின் சந்தையில் நிறைவு போட்டி நிலவும். இப்போ நம்ம இந்த 4 பாயிண்ட்ஸ் வந்து இந்த எடுகோள்களில் எழுதணும்னா ஈஸியாக நம்மளால் 2 மதிப்பெண் வாங்கலாம். இல்லை ஹிண்டா இந்த ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் முழு வேலை நிலை, அடுத்தது நிறைவு போட்டி பர்ஃபெக்ட் காம்படிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்தது தனி வாங்குவோரோ விற்பவரோ இல்லை உள்ளீடோ வந்து விலையை நிர்ணயிக்க முடியாது இல்லை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மக்கள் வந்து அவர்களுடைய சுய விருப்பத்தினால் உந்தப்படுகிறார்கள். இதுதான் வந்து சே விதியின் எடுகோள்களாக நம்ம பார்க்குறோம். இது வந்து 5th question. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் என்ன சொல்ல வருது அப்படின்னா விளைவு தேவை என்றால் என்ன? இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கான்செப்ட். யாருடைய கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீன்ஸினுடைய கான்செப்ட். எஃபெக்டிவ் டிமாண்ட் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கீன்ஸினுடைய வேலைவாய்ப்பு கோட்பாட்டின்படி என்ன சொல்றாரு? பொருட்கள் மற்றும் பணிகளின் நுகர்வு மற்றும் மூலதனத்திற்காக செலவு செய்யப்பட்ட பணம். ஸோ அந்த money which is spent on the goods and services and also on the மூலதனத்திற்காக, அதாவது ஃபார் the investment சேக்க எந்த பணத்தை செலவிடுறோமோ அந்த பணம் தான் என்னன்னு சொல்லியிருக்கிறாரு, விளைவு தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விளைவு தேவை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா அடுத்தது மொத்த செலவு தேசிய உற்பத்திக்கும் தேசிய வருமானத்திற்கும் சமமாக இருக்கும். ஸோ அந்த செலவானது எதற்கு சமம் அப்படின்றாரு? நேஷ்னல் இன்கம்க்கும் நேஷ்னல் ப்ரொடக்ஷனுக்கும் நேஷ்னல் அவுட்புட்டுக்கும் அது வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்ம ஈஸியாக ஒரு ஃபார்முலாவில் நம்ம ஒரு சூத்திரத்தின் மூலமாக நம்ம படிக்கலாம். Effective demand is equal to Y plus C plus I. இது வெளியீட்டுக்கு சமமாக இருக்கும், அந்த வெளியீடுன்றது வேலை வாய்ப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த விளைவு தேவையினுடைய ஃபார்முலா அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்ஸ் அகெயின் அந்த ஃபார்முலாவை படித்தாலே நம்ம வந்து ஈஸியாக இந்த 2 மார்க்ஸ் வந்து இதில் எடுக்கலாம். Effective demand equal to Y plus C plus I equal to வெளியீடு ஈக்குவல் டு வேலைவாய்ப்பு. இது வந்து நம்ம 6th கொஸ்டினாக பார்க்குறோம். அடுத்ததாக தொகு அளிப்பினுடைய கூறுகள். தொகு அளிப்பினுடைய கூறுகள் நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இதை பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஹின்ஸ் வந்து பெருசாக இருக்கும். 3வது பாயிண்ட் 4வது பாயிண்ட் பார்த்தா பெரிய பெரிய பேராகிராஃபாக இருக்குது. ஸோ இது எப்படி படிக்கிறது அப்படின்ற நம்மளுக்கு வந்து ஒரு டென்ஷன் இருக்கும். இதை வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவை படித்தாலே போதும். இந்த ஃபார்முலா மூலமாக நம்ம அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் ஒரு ஒரு பாயிண்ட்டாக. ஸோ இந்த தொகு அளிப்பினுடைய கூறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா C plus S plus T plus RF, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, 4 பாயிண்ட்ஸ் தான். இந்த 4 பாயிண்ட்ஸை எப்படி நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் ஃபார்மில் நம்ம வந்து விரிவாக எப்படி எழுதுறது அப்படின்றத பார்க்கலாம். அந்த சி அப்படின்றது என்னது? மொத்த நுகர்வு செலவு, மொத்த நுகர்வுக்காக செலவு செய்யப்படுகிற செலவு. எஸ்ன்றது சேமிப்பு, தனிநபருடைய சேமிப்பு. டி அப்படின்றது என்னது? நிகர வரி வசூல். நம்ம ஒன் வேர்ட் ஆன்சர் இருக்கும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நிகர வரி வசூல் அப்படின்றது என்னது? கவர்மெண்ட் வசூலித்த அந்த வரியிலிருந்து என்ன பண்ணுவாங்க? மாற்று செலுத்துதல்கள் கொடுப்பாங்க.
அடுத்தது உதவித்தொகை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், நிவாரணங்கள் நிறைய வந்து பொது கல்வி, சுகாதாரம் இதெல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் கழிச்ச பிறகு நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நம்ம நிகர வரி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த 1 mark questions and 2 mark questions அதே மெத்தடில் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும், நல்ல மதிப்பெண்களும் எடுக்க முடியும். ஸோ இது வரைக்கும் அமைதியாக பொறுமையாக கவனித்த அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.